எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒரு பெண் ஜாதகம் இது. இந்த பெண் ஜாதகத்தில் 23 வயதிலே திருமணம் ஆகிவிட்டது. இவருக்கு என்ன கிரக நிலைகள் இருந்தால் இந்த சிறு வயதில் திருமணம் ஆகும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஒருவருக்கு திருமணம் இளம் வயதில் ஆக வேண்டும் என்றால் அவருக்கு லக்னம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். அதேபோல் இரண்டாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் புத்திர பாகியத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். ஏழாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். எட்டாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். இந்த ஐந்து பாவகம் நல்ல அமைப்பில் இருந்தால், அதாவது சுபர்களுடைய தொடர்புகள் அந்த அதிபதி கெடாமல் இருந்தால் அவர்களுக்கு சிறு வயதிலேயே திருமணம் ஆகிவிடும். இப்பொழுதெல்லாம் திருமணம் நடப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயமாகும். ஏறக்குறைய 27 வயது 30 வயதுக்கு மேல் தான் திருமணம் ஆகிறது. சில பேருக்கு 35 வயது 33 வயது கூட திருமணம் ஆகிறது. ஆனால் இந்த பெண் ஜாதகத்தில் அதுபோல் இல்லை. சிறு வயதிலேயே திருமணம் ஆகிவிட்டது. இரண்டாம் இடத்தில் ராகு கேது அமைப்பு இருந்தாலும், ராசி லக்கணத்தில் ராகு கேது அமைப்புகள் இருந்தாலும், சனியினுடைய தொடர்புகள் இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் எப்படி திருமணம் நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இதில் வந்து 4 கிரகம் உச்சமான நிலையில் இருக்கிறது. அதாவது நம்ம குருஜி அவர்கள் சொல்லியிருப்பார்கள், ஒரு தசை நடக்க வேண்டும் என்றால் அந்த தசைக்கு வீடு கொடுத்தவன் நல்ல அமைப்பில் இருந்தால், அதாவது ஆட்சி உச்சம், அதாவது உச்சமாக இருப்பது மிகவும் சிறப்பு. அதற்கு அடுத்த நிலை ஆட்சியாக இருப்பது சிறப்பு. பரிவர்த்தனை அமைப்பில் ஆட்சி உச்சம், அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த தசை நல்ல பலனையே தரும். அதனால் வந்து நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அதுபோல் இவர்களுடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு கிரக நிலை இருக்கிறது. இவர்கள் வந்து 4 கிரகங்கள் உச்சமான நிலையில் இந்த ஜாதகம் ஒரு அதிசயமான ஜாதகமாக இருந்தது. அதாவது கிரகங்கள் வந்து ஏதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் 2 கிரகம் உச்சமாகி இருக்கும், இல்லை 3 கிரகம் உச்சமாகி இருக்கும். இவர்களுக்கு 4 கிரகங்கள் உச்ச நிலைமையில் இருக்கிறது. இது பார்ப்பதற்கு ஒரு அதிசயமாக தெரிந்ததால் ராகு கேது அமைப்பு இருக்கிறது, சனியினுடைய அமைப்பும் 2ஆம் இடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் இவருக்கு அந்த சிறு வயதில் திருமணம் நடக்கிறது. என்ன அது தசாபுத்தி நடந்திருந்தால் அதற்கான திருமண காலகட்டம் நடக்கும் என்பதை பற்றி இந்த ஜாதகத்தில் பார்ப்போம். அதே போல் வந்து அந்த குழந்தை பாக்கிய ஸ்தானம் நல்ல அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு இளம் வயதிலே திருமணமாகி உடனே வந்து அந்த புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண காலகட்டத்தில் 6, 8 தசாபுத்திகள் நடக்காமல் இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தாலோ 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு அந்த திருமண விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக நாம் செய்தால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதேபோல் சனி செவ்வாயினுடைய ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருந்தால், அவர்களுடைய பாவத்துவமான தசைகள் நடக்காமல் இருந்தால் அந்த ஜாதகத்தில் நன்மையாக இருக்கும். இதுபோலெல்லாம் இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தை தயவு செய்து பெற்றோர்கள் அவசரப்பட்டு திருமணத்தை செய்யாதீர்கள். அவர்களுடைய நல்ல தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர்களை அணுகி அவர்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது, ஒரு 3 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலத்திற்குள் என்ன தசாபுத்தி வருகிறது, 6 8 தசாபுத்தி ஏதாவது வருகிறதா, பாவத்துவமான தசாபுத்தி ஏதாவது வருகிறதா, இதனை கொஞ்சம் தீர ஆராய்ச்சி செய்து தசாபுத்தியை நன்கு கணக்கு எடுக்கக்கூடிய ஜோதிடர்களிடம் சென்று திருமண பொருத்தத்தை பார்த்து தயவு செய்து பெற்றோர்கள் அந்த திருமண வாழ்க்கையை செய்து வையுங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு. தயவு செய்து இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணத்தை செய்யாதீர்கள். நட்சத்திர பொருத்தத்தில் அவ்வளோ வந்து துல்லியமான பலன் எதுவும் வரவும் இல்லை. அந்த திருமண பொருத்தத்தில் பார்த்து 9 பொருத்தம், 10 பொருத்தம், 8 பொருத்தம் இது போல எல்லாம் பார்த்து சேர்த்தோம் என்றால் அவர்களுடைய ஜாதகத்தில் அந்த பாவத்துவமான தசாபுத்திகளோ 6 8 அதிபதிகளுடைய தசாபுத்திகளோ வரும்பொழுது அவர்கள் வந்து டைவர்ஸ் ஆகிறது. இது வந்து அந்த பெற்றோர்களுக்கும் மன வருத்தத்தை தருகிறது, அந்த பிள்ளைங்களுக்கும் மன வருத்தத்தை தருகிறது. தயவு செய்து இது போல வந்து பெற்றோர்கள் அந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். அதில் வந்து ஏகப்பட்ட தவறுகள் ஏற்படுகிறது. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக எடுத்து செய்தால் வருங்கால இந்த சந்ததிக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரியாக குடும்பம் நடத்தி சீரும் சிறப்புமாக இருப்பார்கள். அதனால் தயவு செய்து அந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்கொண்டு பொருத்தம் பார்க்காதீர்கள். தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர்களிடம் அணுகி அவர்களிடம் ஜாதக பொருத்தத்தை பார்த்து உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை நல்ல முறையாக அமைத்து கொடுங்கள். இப்பொழுதெல்லாம் நிறைய நடந்து வருகிறது. அதாவது திருமணமாகி 1 வருடம் 6 மாதம் 3 மாதத்தில் கூட அதாவது டைவர்ஸ் கேட்டு பிரிவினை ஏற்படுகிறது. 2 திருமண அமைப்பு, 3 திருமண அமைப்பு இது போல எல்லாம் நடக்கிறது. அதனால் தயவு செய்து ஜோதிடத்தை நம்புபவர்கள் அந்த தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர்களிடம் அணுகி அந்த தசாபுத்தி என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு திருமணத்தை செய்து வையுங்கள். நம்மளுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கும். நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமண பொருத்தத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். இது மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். இது வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது இந்த நட்சத்திர பொருத்தம். இவருடைய ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருந்தால் இவருக்கு சிறு வயதிலேயே திருமணம் நடக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம், வாருங்கள். இவர் 20/4/2003 ஆண்டு பிறந்துள்ளார். மாலை 6:40க்கு பிறந்துள்ளார். இவர் துலாம் லக்கணம். துலாம் லக்கணம் 11 டிகிரி அமைப்பில் இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சந்திரன் கேது அமைப்பில் இருக்கிறார். கிரக நிலையெல்லாம் போட்டுக்கிறேன். டேட்டா பர்த் டைம் ஆஃப் பர்த் கொடுத்திருக்கிறேன். கிரக நிலையை போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இவர் கடலூரில் பிறந்துள்ளார். இவர் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லாமல் விட்டுவிட்டேன். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது நிறைய பேர்களுக்கு வந்து நிறைய திருமண அமைப்பாளர்கள் சொல்கிறார்கள், கேட்டை நட்சத்திரம் என்றால் கேட்டவங்களை அடித்து விடும் என்று. இதுபோலெல்லாம் எதுவுமே கிடையாது. தயவுசெய்து இது போலெல்லாம் நம்பி அந்த கேட்டை நட்சத்திர பெண்களுடைய வாழ்க்கையை வீணாக்காமல் இருங்கள் தயவு செய்து. கேட்ட உடனே அடித்து விடும் என்று சொல்கிறார்கள் ஏகப்பட்ட பேர்கள், அந்த திருமண அமைப்பாளர்கள் சொல்கிறார்கள். பெற்றோர்களே நிறைய பேர்கள் வந்து கேட்டை நட்சத்திரத்தை பார்த்த உடனே அவர்களை வந்து திருமணத்தை செய்ய வேண்டாம் என்று அந்த ஜாதகத்தை ஒதுக்கி விடுகிறார்கள். பயப்படுகிறார்கள் நிறைய பேர். கேட்ட நட்சத்திரம் என்றால் உடனே வந்து கேட்டவங்களை அடித்துவிடும், அதனை அந்த ஜாதகத்தை கேட்க வேண்டும் என்றால் கோயிலுக்கு சென்று அவர்களை வர வைத்து அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். அதன் மூலம் வந்து அந்த அவர்களுக்கு அந்த ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தால்தான் கடவுள் பார்த்து கொள்வார் அதை, இப்படி என்று ஒரு புரளியை கிளப்பிவிட்டு இந்த கேட்டை நட்சத்திரம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. தயவுசெய்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. கேட்டவங்களை எல்லாம் எதுவும் செய்யாது. அதனால் வந்து துணிஞ்சு எல்லாரும் செய்து அந்த கேட்டை நட்சத்திரம் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பார்த்து திருமணத்தை செய்து வையுங்கள். அதுபோல எல்லாம் எதுவும் கிடையாது. இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நிறைய ரூமர் கிளம்பி, நிறைய புரளி கிளம்பி ஏகப்பட்ட இந்த மாதிரி, அதாவது ஆயில்யம், கேட்டை, மூலம், விசாகம் இந்த 4 நட்சத்திரம் படும் பாடு இந்த தமிழகத்தில் அவ்வளவு சிரமமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் ஏகப்பட்ட சித்திரவதைக்கு ஆளாகி வருகிறார்கள் திருமண விஷயத்தில். அந்த 4 நட்சத்திரத்தை பார்த்தால் உடனே அந்த ஜாதகத்தை எட்ட எடுத்து வைத்து விடுகிறார்கள். அதெல்லாம் தயவு செய்து அதுபோல் எதுவுமே கிடையாது. தசாபுத்தியின் பிரகாரம் தான் நமக்கு அனைத்துமே நடக்கும். தசாபுத்தி தான் நம்மளை தீர்மானிக்கும். நாம் பிறக்கும் பொழுது வானத்தில் என்ன கிரக நிலை இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு பலன் நடக்கும். அதாவது கிரகங்களுடைய விளையாட்டு தான் மனிதனுடைய வாழ்க்கையாகும். இந்த நட்சத்திரத்தை வைத்து பலன் எதுவுமே வராது. அதனை பற்றி நாங்கள் தயவு செய்து நீங்கள் பயப்படாதீர்கள். அனைவருமே, பெற்றோர்கள் அனைவரும் தயவு செய்து அதை பற்றி பயப்படாதீர்கள். எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அதெல்லாம் எந்த ஒரு தவறுமே கிடையாது. தசாபுத்தியை கணக்கெடுத்து அதன் பிரகாரம் செய்தோம் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது அந்த தசாபுத்தி கணக்கெடுப்பு என்பது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமாகும். அதை அவ்வளோ சீக்கிரத்தில் கணக்கெடுத்து சொல்ல முடியாது. அனுபவம் வேணும். நிறைய அதில் காம்பினேஷன் இருக்கிறது, கணக்கு இருக்கிறது. அதில் அதனை வந்து பார்ப்பதற்கு கொஞ்சம் அனுபவம் நிறைய தேவைப்படும். அது வந்து நிறைய, அதாவது ஒரு நமக்கு தெரிந்த ஒரு 100 200 ஜாதகம் அல்லது ஒரு 300 ஜாதகம் அளவிற்காவது நமக்கு தெரிந்த வாழ்ந்தவர்களுடைய ஜாதகத்தை வாங்கி அவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு நாம் வந்து திருமண பொருத்தத்தை பார்க்க முற்பட்டோம் என்றால் நமக்கு வந்து துணிச்சலாக என்ன அந்த தசாபுத்தியில் என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றி நாம் வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம். ஆனால் இதுபோல் ஆராய்ச்சி செய்யாமல் நம்ம வந்து ஏதாவது ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆட்சி, உச்சம், நீச்சம், பரிவர்த்தனை இதுபோல் அதை மட்டும் படித்து கொண்டு அடுத்தது நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோ வருகிறது. அந்த வீடியோவில் வரக்கூடிய சில விஷயங்களை மட்டும் தெரிந்து கொண்டு அதன் மூலம் நாம் வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து சேர்த்தோம் என்றால் துல்லியமாக தசாபுத்தி கணக்கெடுக்க தயவு செய்து வரவே வராது. அதனால் வந்து ஜோதிடர்கள் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், நிறைய ஜாதகத்தை வாங்கி வாங்கி நமக்கு தெரிந்த மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு 30 வருஷம் வாழ்ந்தவர்களுடைய இல்லை 20 வருஷம் 25 வருஷம் வாழ்ந்தவர்களுடைய ஜாதகத்தை வாங்கி ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஆராய்ச்சி செய்தால்தான் அவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது, எந்த தசையில் எந்த புத்தியில் என்னென்ன விஷயம் நடந்திருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரிய வரும். அதன் பிறகு நம்ம தசாபுத்தியை ஈஸியாக கணக்கெடுத்து சொல்லிவிடலாம். தசாபுத்தியை கணக்கெடுக்க தெரியவில்லை என்றால் நட்சத்திரத்தை பொருத்தத்தை பார்த்து கொண்டுதான் திருமணம் பொருத்தம் சேர்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வேறு வழி இல்லை. முக்காவாசி ஜோதிடர்கள் இது போல தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றும் செய்ய முடியாது. நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வைத்து திருமணம் தயவு செய்து செய்யாதீர்கள் பெற்றோர்கள். தசாபுத்தியை கணக்கெடுத்து திருமணத்தை செய்தோம் என்றால் அதில் எந்த விதமான பாதிப்பும் இடர்பாடுகளும் வராது என்பது என்னுடைய கருத்தாகும். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்ப்போம். கேட்டை நட்சத்திரம் என்றால் கேட்டவங்களை எல்லாம் தயவு செய்து அடிக்காது, அதை பற்றி யாருமே பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோவில் சொல்கிறேன். இவர் வந்து கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துள்ளார். இவர் வந்து துலாம் லக்னம், 2ஆம் இடத்தில் சந்திரன், கேது, 4இல் செவ்வாய், 6இல் சுக்கிரன், 7இல் சூரியன் புதன், 8இல் ராகு, 9இல் சனி, 10ஆம் இடத்தில் குரு. இது கிரகநிலை அமைப்பில் இருக்கிறது. பிறக்கும் பொழுது புதன் தசை 2 வருஷம் 2 மாதம் 11 நாட்கள் பிறந்துள்ளார். புதன் திசை செவ்வாயினுடைய வீட்டில் உள்ளது. வீடு கொடுத்த செவ்வாய் உச்ச அமைப்பில் உள்ளார். அதாவது வீடு கொடுத்தவனுடைய வலு மிகவும் முக்கியமாகும். வீடு கொடுத்தவனுடைய வலு நல்ல அமைப்பில் இருந்தால் அந்த தசை வந்து நல்ல அமைப்பாகவே இருக்கும், ஒன்றும் தவறில்லை. புதன் தசை வீடு கொடுத்தவனுடைய வலு நல்ல அமைப்பில் இருக்கிறார். நண்பரோடு தான் சேர்ந்திருக்கிறார், உச்சனுடைய அமைப்பில் இருக்கிறார். அதனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை புதன் திசை. அடுத்தது வந்தது கேது திசை. கேது 7 வருஷம், அதாவது 7 வருஷம் கேது சந்திரன், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாளாகிய சந்திரன் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். டிகிரி கணக்கில் விலகி இருக்கிறார். 28 டிகிரி 7 டிகிரி விலகிய அமைப்பில் தான் கேது இருக்கிறார். சந்திரனுடைய அமைப்பு இருக்கிறது. இந்த கேதுவுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் உச்ச அமைப்பில் இருக்கிறார். இந்த கேதுவிற்கு குருவினுடைய பார்வை, உச்ச குருவினுடைய பார்வை இந்த கேதுவிற்கு விழுகிறது. அதனால் கேது திசையும் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறது. அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசை வந்தாலே அதனுடைய காமகாரகத்தை தரும் என்பது நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள், குருநாதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சுக்கிர திசை வந்த உடனே 29 வயது வரை சுக்கிர திசை தான் நடக்கிறது. அதாவது 9 வயதுக்கு பிறகு சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசை வந்து லக்னாதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் இருந்து உச்ச அமைப்பில் இருக்கிறார், நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். சுக்கிர திசை வந்த உடனே அதற்கான காலகட்டம் நல்ல அமைப்பில் நடந்து இவர் வந்து நல்லாவே படித்து, அதனால் ஒரு 2 டிகிரி அளவுக்கு படித்திருக்கிறார்.
படித்திருக்கிறார். சுக்கிர தசை நல்ல அமைப்பில், ஒன்றும் தவறான அமைப்பெல்லாம் எதுவும் தரவில்லை. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு உச்ச அமைப்பில் தான் இருக்கிறார். அதாவது சிறு வயதில் புதனுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், கேதுவுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், சுக்கிரனுக்கும் வீடு கொடுத்த குரு உச்சம் அமைப்பில் இருக்கிறது. இந்த குரு வந்து அந்த சுக்கிரனையே பார்க்கிறது. இது சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார், குருவும் உச்ச நிலைமையில் இருக்கிறது. வீடு கொடுத்த குரு உச்சம், குரு அதனை பார்க்கிறது என்ற விதமான தவறும் இல்லை. சுக்கிர தசை இவருக்கு வந்து சுக்கிர தசை சனி புத்தி. சனி இந்த லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியான சனி ஆதிபத்திய விசேஷம் நல்ல அமைப்பில் உள்ளவர். அவர் 9ஆம் வீட்டில் நட்பு வீட்டில் தான் இருக்கிறார், புதனுடைய வீட்டில் தான் இருக்கிறார். இந்த 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியான சனி இந்த லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி என்பதால் இவருக்கு வந்து சுக்கிர தசை சனி புத்தியில் திருமணத்தை கொடுத்தது. அதாவது 23 வயதில், 22 வயது முடிந்து 23 வயது இப்பதான் ஆரம்பமாகிறது. 23 வயதிலே சிறு வயதில் திருமணத்தை கொடுத்தது. இவருக்கு வந்து ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தோடு ராகு கேது அமைப்பு தொடர்பு கொண்டு இருக்கிறது. ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறது. இது போலெல்லாம் இருந்தாலும் ராசி லக்கணத்துக்கு 2, 7, 8ஆம் இடம் இது போலெல்லாம் பாவகிரகங்கள் இருந்தால் சேர்க்கக்கூடாது என்பது ஒரு விதியாகும். இதற்கு விதிவிலக்கு, இதை தான் இந்த விதிவிலக்கை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் ராகு கேது அமைப்பில் இருந்தால் அந்த திருமணத்தை சேர்க்கக்கூடாது என்பது நாம் நினைத்தால் இந்த விஷயத்தில் நாம் தவறாக வரும். இவருக்கு இப்போ திருமணம் ஆகிவிட்டது. அடுத்தது குழந்தை பாக்கிய அமைப்பும் இருக்கும். 5ஆம் அதிபதி சனி புத்தியில் புத்திரகாரனாகி அந்த சனி வந்து அந்த ஆதிபத்தியத்தை செயல்படுத்துவார், குழந்தை அமைப்பையும் கொடுப்பார். இதில் எப்படி வந்து ராசி லக்கணத்துக்கு 2, 7ஆம் எட்டங்கள் பாவகிரகங்கள் இருந்தாலும் சேர்க்கலாம் என்றால், சந்திரன் நீச அமைப்பில் இருந்தாலும் அவர் வந்து பௌர்ணமிக்கு அடுத்த நாள் அமைப்பில் இருக்கிறார். இந்த சந்திரன் வந்து குருவினுடைய பார்வையில், உச்ச குருவினுடைய பார்வையில் மிகவும் சுபத்துவமாக இருக்கிறார். இந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். 2ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் உச்ச அமைப்பில் இருக்கிறார். இந்த செவ்வாயை உச்ச குரு பார்க்கிறது. அப்ப 2ஆம் பாவகம் நல்ல அமைப்பில் இருக்கிறது. லக்னாதிபதி 1ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு அதிகமான பாவத்துவ அமைப்பு எதுவும் கிடையாது. சூரியன் புதன் தான் இந்த லக்கணத்தை பார்க்கிறார், அவர் வந்து கெடுக்க மாட்டார். 7ஆம் பாவகாதிபதி உச்ச அமைப்பில் இருக்கிறார், அதனை உச்ச குரு பார்க்கிறது, அது நல்ல அமைப்பாகும். இதில் வந்து அடுத்தது 1ஆம் இடம் இரண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். 7ஆம் அதிபதியும் உச்சமாக தான் இருக்கிறார். 7ஆம் அதிபதி செவ்வாய் உச்ச அமைப்பில் இருக்கிறார். அந்த உச்சனை வந்து உச்சன் பார்க்கிறார். உச்சனை உச்சன் பார்த்தால் அந்த தப்பு என்று சொல்வார்கள். அது போலெல்லாம் எதுவும் கிடையாது. ஜாதகத்தில் பார்க்கிறேன். உச்சனை உச்சன் பார்த்தால் அந்த ஒளித்தன்மை, அதாவது நாம் பூமியில் உச்சம் என்பது நமக்கு பூமிக்கு மிக அருகில் அந்த கிரகங்கள் வரும். அப்ப அந்த கிரகங்கள் வரும்போது குருவினுடைய அதிக ஒளித்தன்மை நமக்கு பூமிக்கு படும். அதே போல் செவ்வாயினுடைய அதிக ஒளித்தன்மை அந்த பூமிக்கு படும். அந்த அது அப்பொழுது அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு நல்ல நல்ல அமைப்பில் கிடைக்கும். அப்போ வந்து இதனுடைய ஒளிவீச்சும் இதனுடைய ஒளிவீச்சும் அதிகமாக சேரும்போது அந்த இடத்தில் சேதம் ஏற்படும் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் சேதம்லாம் எதுவும் ஏற்படும் இல்லை. உச்சனை உச்சனை பார்த்தால் பிச்சை எடுப்பார் என்று சொல்வார்கள். அதுபோலெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல அமைப்பில் தான் இருக்கும். அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கிறது. பாவத்துவ அமைப்பு வர வேண்டும். அப்படி பாவத்துவ அமைப்பு வரும்போது தான் அந்த உச்சனை உச்சன் பார்க்கும்போது சில விஷயங்கள்லாம் நடக்கும். இது போலெல்லாம் இயற்கையாக இருக்கும்போது அந்த மாதிரி அமைப்பெல்லாம் எதுவும் நடக்கிறதில்லை, நன்றாக தான் இருக்கிறது. அடுத்தது லக்கணத்திற்கு 8ஆம் இடம். 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் உச்ச அமைப்பில் தான் இருக்கிறார். அப்ப 8ஆம் பாவகம் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறது. சுக்கிர தசையை நடக்கிறது, நல்ல அமைப்பு தான். அடுத்தது வந்து ராசி லக்கணம் இது போல அமைப்பெல்லாம் 1, 1ஆம் இடம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த இடங்களால் பாவகிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இது செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறார், குரு உச்சமாக இருக்கிறார், சூரியன் உச்சமாக இருக்கிறார், சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். இது போல 4 கிரகங்கள் உச்சம், 4 கிரகம் உச்சமாகிறது. ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் சனி செவ்வாயினுடைய தொடர்பு, சனி ராகு கேது இவர்களுடைய தொடர்புகள் இருந்தாலும் 23 வயதிலே இவருக்கு திருமணம் நடக்கிறது. திருமண விஷயம் ஏதாவது பாதிக்குமா என்றால் பாதிக்காது. சுக்கிர திசை நடக்கிறது. அடுத்து சூரிய திசை. சூரியன் வந்து நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார், ஒன்றும் தவறில்லை. சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் உச்ச அமைப்பில் தான் இருக்கிறார். அதனால் வந்து சூரிய திசையும் நல்ல அமைப்பில் தான் இருக்கும். சந்திர திசை என்றாலும் சந்திரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அடுத்தது வந்து பௌர்ணமிக்கு அடுத்த அமைப்பில் தான் இருக்கிறார். ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் இந்த உச்சகுருவினுடைய பார்வை அவரை இன்னும் பெருசும் சேதப்படுத்தாது. இது போல எல்லாம் இருக்கிறது. அதாவது இது போ ஜாதகத்தில் இந்த 2, 7, 8 இந்த கிரக நிலைகள்லாம் இருந்தாலும் இது போல சுபத்துவம் வந்து விதிவிலக்காகும். இதில் வந்து அந்த வீடு கொடுத்தவனுடைய வலு என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். இதனால் தான் இந்த ஜாதகத்தை எடுத்து விளக்க விரும்புகின்றேன். இந்த ஜாதகத்தில் மற்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கமாண்டில் தெரிவிக்கவும். சிறு வயதில் தான் திருமணம் நடந்தது. மிகவும் சிறப்பான ஜாதகமாகும் இது. லக்கணாதிபதி உச்சம், குரு உச்சம், செவ்வாய் உச்சம், சூரியன் உச்சம். இந்த அமைப்பெல்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்ல அமைப்பில் இருக்கிறதால் இவருக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து சீரும் சிறப்புமாக இருப்பார் என்பது ஜோதிடத்தில் மிகவும் துல்லியமாக தெரிகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் கமாண்டில் தெரிவிக்கவும். ஏதாவது நான் விடுபட்டு இருந்தாலும் கமாண்டில் தெரிவிக்கவும், நல்ல விதமாக தெரிவிக்கவும். எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.